ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்திலே நாம் ஆமேன் கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பதற்கு முன்பாய் கண்களை மூடி நாம் ஒரு நிமிஷம் நான் ஜெபிப்போம். அப்பா பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படும்படியாய் ஏசப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வசனத்தை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீங்கள் தருகிற இந்த வசனத்தை ஆண்டவரே நாங்கள் தியானிக்க ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். அதை நாங்கள் ஆண்டவரே எரேமியா உட்கொண்டதை போல நாங்கள் உட்கொண்டு ஏசப்பா அதை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதை ஆண்டவரை அபியாசப்படுத்த எங்கள் ஆண்டவரை இயேசுவே நீர் கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். ஏசப்பா உம்முடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படட்டும். ஏசப்பா ஏசப்பா நீர் எங்களை கற்று தாரும், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே. ஏசப்பா உம்முடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்மிடத்திலே கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். கர்த்தர் கற்று தருவீராக. உம்முடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம் ஏசப்பா, நீங்க ஏற்றுக்கொள்ளுமே சென்ப நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் ஆமேன் சற்று நேரம் தியானிக்க போகிறோம். வேத நம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம். நாம் அதை வாசிக்க கேட்போம். அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இந்த வசனத்திலே நாம் ஆமே ஸ்தோத்திரம் வா வாசிக்கும்போது பரிசுத்த பவுல் வந்து ரோமாபுரிக்கு எழுதும்போது, ரோம சபைக்கு அவர் எழுதும்போது இப்படியாய் சொல்லுகிறான், நம்முடைய தேவனுடைய மகிமை வந்து அழிவில்லாத தேவனுடைய மகிமை. தேவன் அழிவில்லாதவர், அவருடைய மகிமை அழிவில்லாதது, அவருடைய வார்த்தை அழிவில்லாதது, அவருடைய வல்லமை அழிவில்லாதது, அவர் நமக்கு தந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவரும் அழிவில்லாதது, அவர் நமக்கு தந்திருக்கிற கிருபையும் அழிவில்லாதது, நித்திய கிருபை. ஹல்லேலூயா. அதை தான் அவர் இங்கே சொல்லுகிறார், அழிவில்லாத தேவனுடைய மகிமையை. அந்த அழிவில்லாத தேவனுடைய மகிமையை நாம் அதை எப்படி மாற்றிவிட்டோம் என்று சொன்னால், அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள, கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ள, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வீடுகளில, ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற நமக்குள்ள, நம்ம குடும்பங்களுக்குள்ள இன்னைக்கு அநேக ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய குடும்பத்துல இருக்கிறது பாருங்க. நம்ம நினைப்போம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பலவீனங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு ஆமே நான் எதை செய்தாலும் எனக்கு ஒரு தோல்வியாக இருக்கிறதே என்று சொல்லி நாம் யோசிப்போம். ஆனால் நான் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஊழிய பாதைகளிலே நான் கடந்து வரும்போது, ஊழிய பாதைகளிலே நான் ஒவ்வொரு இல்லங்களை நான் சந்திக்கும் போதும், ஒவ்வொரு தனி மனிதர்களை நான் சந்திக்கும் போதும் அநேக காரியங்களை நான் அதை நான் பார்க்கிறேன். எப்படி என்று சொன்னால் பாருங்க, வீடுகளிலே நாம் ஜெபத்திற்கென்று நான் போகும்போதாகட்டும், மன் தனி மனிதர்கள் ஜெபிப்பதற்கு கேட்கிற சகோதரங்களை ஆக சகோதரிகளை ஆக பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில பாருங்க, தேவனுக்கு கொடுக்கிற அந்த அழிவில்லாத, வேதம் சொல்லுகிறது அழிவில்லாத தேவனுடைய மகிமையை, அந்த அழிவில்லாத தேவனுடைய மகிமையே ஏதோ ஒரு விதத்துல இந்த உலக சாயலுக்கு ஏற்றபடி அவங்க ஏதாவது ஒரு காரியத்தை வைத்திருப்பார்கள். அதை பார்க்கும்போது மிகுந்த ஒரு வேதனையாக இருக்கும். ஏனென்று சொன்னால், நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக அழிவுள்ள ஒரு தெய்வத்தை தான் நான் ஆராதித்து கொண்டிருந்தேன். அழிவுள்ள ஒரு தெய்வத்தை தான் நான் எனக்கு நம்பிக்கையாய் வைத்து கொண்டிருந்தேன். எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை சந்தித்து அவர் என்னை ரட்சித்தாரோ, அந்த மகிமையுள்ள தேவனுடைய ஆமே ஸ்தோத்தரிக்கிற ஆமே துதிக்கிற அந்த ஒளி மூலமாய், அந்த பிரகாசத்தின் மூலமாய் அவர் என்னை எப்பொழுது சந்தித்தாரோ ரட்சித்தாரோ, அதிலிருந்து எனக்கு இதை பார்க்கும்போது ஏன் இப்படி செய்கிறார்கள் என்கிற ஒரு எண்ணம் என் மனதிலே தோன்றும். ஆனால் அதை நான் கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள, கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே நான் அதை பார்க்கும்போது இன்னும் அதிகமாய் அந்த காரியங்களை பார்க்க முடிகிறது. என்னுடைய இருதயத்தில் அதிகமாய் பாதித்த காரியங்கள் பாருங்க, அந்த டிசம்பர் என்று சொல்லி வந்தாலே நம்முடைய வீடுகளில் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை சின்ன சின்ன ஒரு குட்டி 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 குட்டியாக இயேசு, மரியாள், யோசேப்பு, இப்படி ஒவ்வொரு விக்கிரகங்களையும் செய்து இது தேவனுடைய தேவனுடைய ஆமென் அந்த சாயலை நான் வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி அநேகர் இன்றைக்கு அந்த மாதிரிப்பட்ட ஒரு தவறை செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய தேவனுடைய மகிமை அழிவில்லாதது. ஆனால் அழிந்து போகிற அந்த மண்ணினாலே அவருடைய சாயலை எடுத்து நாம் அதை அவருடைய ரூபமா இதுதான் பாலகன், இதுதான் இயேசு என்று சொல்லி நாம் செய்கிறோம் பாருங்க. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் துக்கப்படுத்துகிற காரியம். அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் ஒரு விக்கிரகத்தை ஆகிலும் உண்டாக்க கூடாது என்பது தேவன் நமக்கு கொடுத்த ஒரு கட்டளை. அவருடைய சாயல்ல நம்ம எதையுமே உருவாக்க முடியாது, உண்டாக்க முடியாது. இந்த உலகத்துல எதையுமே அவருக்கு ஈக்குவலா ஒப்பிட முடியாது. அவருக்கு ஈக்குவலா எதையுமே ஒப்பிட முடியாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த அவருடைய சமத்துக்கு யாரையும் கொண்டு வர முடியாது, எந்த தெய்வத்தை கொண்டு வர முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அவர் சர்வத்தையும் அவர் படைத்தவர். அவர் ஆமே ஸ்தோத்தரிக்கிற அவர் அவரை எப் எதுலையும் நாம் அடக்கி வைக்கவும் முடியாது. அவருடைய சாயலாய் நான் எதையும் செய்ய முடியாது. எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட இந்த தவறுகளை நாம் செய்யாமல் இருப்போம். இப்படிப்பட்ட தவறுகளை விட்டுவிட்டு நாம் தேவனாகிய கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். அவருடைய சத்தியத்திற்குள்ளே நாம் கடந்து வருவோம். அவருடைய வசனத்தை இன்னும் நாம் அதிகமாய் ஆழமாய் நாம் பற்றி கொள்ளுவோம். ஆண்டவர் நமக்கு இரக்கமும் அவருடைய ஆமை ஸ்தோத்திர மனதுருக்கத்தையும் அவர் நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு அவர் தந்தருளுவாராக.
இன்னும் அவருடைய சமூகத்தில் நாம் பார்க்கும்போது பாருங்க, ஒரு சின்ன ஒரு பல்லி சத்தத்தை கேட்கும்போது கூட அந்த இடத்துல அவர்கள் நின்று ஆஹ் அதற்கு ஒரு மரியாதை கொடுக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். இன்னும் பாருங்க, ஆண்டவர் எதெல்லாம் வெறுக்கிறாரோ அந்த காரியங்களை எல்லாம் ஆமே ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம வேதத்தை எடுத்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஆலயத்துக்கு போகிற பிள்ளைகள் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது மிகவும் தவறு என்கிறது தேவனாகிய கர்த்தர் நமக்கு இந்த நாட்களில் அதை சுட்டி காட்டுகிறார். அப்படிப்பட்ட காரியத்தை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவருடைய மகிமை அழிவில்லாதது என்று சொல்லி நாம் வேதத்தின் மூலமாய் பார்க்கிறோம். பாருங்க, ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்திற்குள்ளே நாம் கடந்து போகும்போது அவருடைய ஆமை ஸ்தோத்திர வல்லமை, நித்திய ஆமை ஸ்தோத்திர வல்லமை, அவருக்கு விதமாய் எதையும் நீங்க இந்த உலகத்துல நாம் ஈக்குவலாய் கொண்டு வரவே முடியாது, கொண்டு வரவே கூடாது. அது ஆண்டவர் அதை விரும்புவதும் இல்லை. பாருங்க, அதை ஆண்டவர் விரும்புவதும் இல்லை. இன்னும் அதை கீழே வாசிக்கும் போது பாருங்க, இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாய் மாற்றி, தேவனுடைய சத்தியத்தை இந்த நாட்களில பொய்யாய் மாற்றி. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்திற்கு குறைவு. தேவனுடைய சத்தியம் ஒரு நாளும் அது பொய் ஆகாது. தேவனுடைய சத்தியம் அது ஒரு நாளும் மாறாது. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த சத்தியம் எப்படிப்பட்டது தெரியுமா? தம்முடைய ஒரே பேரான குமாரனே அவர் நமக்கு தந்தார். எதுக்கு தெரியுமா? நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் மூன்று பதினாறுல நாம் வாசிக்கிறோம் பாருங்க. அப்ப எவ்வளவு அன்பு நம்ம மேல அவர் செலுத்தி இருக்கிற தேவன், அந்த அன்புக்கு ஒப்பாக எதையும் கொண்டு ஈடுகட்ட முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய ஆமை ஸ்தோத்திர மகிமையை நாம் இந்த உலகத்திற்கு ஏற்றபடி, உலக சாயலுக்கு ஏற்றபடி, உலக ரூபத்திற்கு ஏற்றபடி நாம் அவரை கொண்டு வரவே முடியாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அது அப்படியே ஆகும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அது அப்படியே நடக்கும். அதுதான் ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்துல இப்படியாய் ஆண்டவர் ஆமை ஸ்தோத்திரம் நாற்பது பதினெட்டாவது வசனத்துல அவர் கேட்கிற, இப்படி இருக்க தேவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயலை அவருக்கு ஒப்பிடுவீர்கள்? யாருக்கு தேவனை நிகராக்குவீர்கள்? எந்த சாயலுக்கு அவரை ஒப்பிடுவீர்கள்? நாம் இன்றைக்கு யோசிக்கணும் பாருங்க, சிந்திக்கணும். நாம் தேவ சமூகத்தில் சிந்திக்கணும். அநேகர் வேறு விதமாய் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு நாள் ஜெபம் பண்ணுவோம், மூன்றாவது நாள் ஜெபம் பண்ணுவோம், ஊழியக்காரரிடத்துல போய் ஜெபம் பண்ணுவோம். நமக்கு ஒரு பிரச்சனை தீரவில்லை என்று சொன்னா நாம் சக நண்பர்களோடு சக ஆலோசனையை கேட்டுக்கொண்டு நாம் தவறான வழியிலே தேவனுடைய மகிமையை விட்டு, தேவனுடைய வார்த்தையை விட்டு நாம் விலகி கொண்டிருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நம்முடைய ஊழிய சபையின் ஊழியக்காரர்களை நாம் யாம் ஏமாற்றி விடலாம். நம்முடைய காமே ஸ்தோத்திரம் நான் சக நண்பர்களை ஏமாற்றி விடலாம். ஆனா உங்களையும் என்னையும் உருவாக்கின தெய்வத்தை ஏமாற்றவே முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதை இங்க கேட்கிறார் பாருங்க. இப்படி இருக்கிறபடியினாலே என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எந்த சாயலுக்கு என்னை நிகராக்குவீர்கள் என்று சொல்லி உலகம் சொல்லும் எல்லாம் ஒரே தெய்வம் தான் என்று சொல்லி. அப்படி நாம் எண்ணிவிட முடியாது. அப்படி நாம் ஒருபோதும் நாம் எண்ணிவிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இருதயம் நமக்குள்ளே வந்துவிடவும் கூடாது. ஆண்டவர் ஆமென் மகிமையாய் அவருடைய மகிமையை ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு தந்து கொண்டிருக்கிற தேவன். இங்கே பாருங்க, அதே ஏசாயா நாற்பது இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார். பரிசுத்தர் சொல்லுகிறார். நாம் இன்றைக்கு அவரை யாருக்கு ஒப்பாக்கி கொண்டிருக்கிறோம்? யாருக்கு நிகராக்கி கொண்டிருக்கிறோம்? அவருடைய சமூகத்தை சமத்துக்கு யாரை கொண்டு வந்து வைத்து கொண்டிருக்கிறோம்? அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். முதலாவது ஆமே ஸ்தோத்திரம், அவருடைய பரிசுத்தம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுவதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல வாய்ப்பு. இந்த தேவனாகிய கர்த்தருடைய மகிமைக்கு ஒப்பாக இந்த உலகத்துல யாரையும் என்ன செய்யாதீங்க, கொண்டு வந்து நாம் நிறுத்தக்கூடாது என்பது வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை அப்படிப்பட்ட எண்ணம் இருக்குமானால், அப்படிப்பட்ட ஒரு சிந்தை நமக்குள்ள இருக்குமானால், அப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்முடைய கரத்திலே ஆமே நம்ம செய்து கொண்டிருக்கிறோமானால், இன்றைக்கு நாம் அதை விட்டு மனம் திரும்ப வேண்டாம். இன்றைக்கு நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவன் அந்த மகிமைக்குள்ளே ஆமே ஸ்தோத்தரிக்கிறான் பிரவேசி கேட்கிறார். அவருடைய மகிமையை நாம் ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் நான் பார்க்கும்படியா. அதை தாவீது சொல்லும் போது, நான் மகிமையை நான் ஆராய்ச்சி செய்கிறேன், கர்த்தருடைய மகிமையை நான் ஆராய்ச்சி செய்கிறேன் என்று சொல்லுகிறார். மோசே சொல்லுகிறார், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று சொல்லுகிறார். அவருடைய அழிவில்லாத மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று சொல்லுகிறார். பாருங்க, மோசே முட்செடியில் அவருடைய மகிமையை பார்க்கிறார். அவர் ஆமே சீனாய் மலையில போய் அவருடைய மகிமையை பார்க்கிறார். ஆனாலும் அவர் கேட்கிறார், இன்னும் உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று சொல்லி கேட்கிறார். அப்படிப்பட்டதான ஆமேன் பரிசுத்தவான்கள் தேவனுடைய மகிமைக்குள்ளே ஆமே ஸ்தோத்தரிக்கிற இன்னும் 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 அதிகமாய் அவர்கள் கடந்து செல்லும் போது நாம் தேவனை யாருடைய சாயலுக்கு ஒப்பாக மாற்றி கொண்டிருக்கிறோம்? நாம் தேவனை எந்த ஆமே ஸ்தோத்திர யாருக்கு நிகராக்கி கொண்டிருக்கிறோம்? அவருடைய மகிமை அழிவில்லாதது, அவருடைய கிருபை அழிவில்லாதது, அவருடைய சத்தியம் அழிவில்லாதது. ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த வசனம் நம்மை ஆமே ஸ்தோத்திரம் ஒன்று கூட தேவ சமூகத்திலே ஆமே ஸ்தோத்தரிக்கிற சிந்தித்து பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். அவருடைய வருகை வெகு சீக்கிரமாக ஆமே ஸ்தோத்திரம் இருக்கிறது. இந்த உலகத்தினுடைய காரியங்களை நாம் ஒவ்வொன்றாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் இந்த உலகத்தினுடைய காரியங்களை பார்த்து நாம் சோர்ந்து போகிறதற்கல்ல, இன்னும் பரிசுத்தப்படுகிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகுங்கள்.
ஜெபிக்கிறவர்கள் இன்னும் அதிகமாய் ஜெபிக்க, அவரோடு கூட நெருங்குவதற்கு, இயேசு கிறிஸ்துவோடு கூட கிட்டி சேருவதற்கு, இன்னும் அவரை அறிகிற அறிவிலே நாம் ஆமே ஸ்தோத்திரம் நிரப்பப்படுவதற்கு, இன்னும் அவருடைய மகிமைக்குள்ளே ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் கடந்து செல்லுவதற்கு தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்துல ஒவ்வொரு நாளும் அவர் ஆமேன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, நாம் எதை சிந்தித்து கொண்டிருக்கிறோம்? நாம் நம்மை ரத்தம், அவருடைய ரத்தத்தினாலே நம்மை கழுகி மீட்டு நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருடைய ஆமை ஸ்தோத்தரிக்கிறோம். நாமே துதிக்கிற கிருபையினால் நமக்கு ஞானஸ்தானத்தை தந்து நம்மை பரிசுத்த ஆவிக்குள்ளே நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அன்பான சத்திய வசனத்தை நமக்கு தந்திருக்கிறாரு. இவைகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஏதோ ஒரு அழிவுள்ள ஒரு வஸ்தை தேடி போய் கொண்டிருக்கிறோமா? ஒரு அழிவுள்ள காரியத்தை தேடி போய் கொண்டிருக்கிறோமா? ஒரு அழிவுள்ள மிருகம், ஊரும் பறவைகள், பிராணிகள், மனுஷ சாயலா இன்றைக்கு எவ்வளவோ தெய்வங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிற நூதனமான புது தெய்வங்கள், அதை தேடி போய் கொண்டிருக்கிறோமா? அந்த ரங்கத்திலே நாம் ஆமே ஸ்தோத்திர ஜாதகம் என்று சொல்லி போய் நாம் கேட்கிறோமா? குறி கேட்க போகிறோமா? நாம் அந்த ரங்கத்திலே ஆமே ஸ்தோத்திரம், ஆமே கயறுகள், இந்த மாதிரிப்பட்ட தகடுகள், இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் முக்கியம் கொடுக்கிறோமா? இன்றைக்கு நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய ஆமே ஸ்தோத்திரம் கரத்தில் இருக்குமானால் தேவனுடைய நாம் பிரசன்னத்திற்குள்ளே நாம் வர முடியாது. தேவனுடைய மகிமைக்குள்ளே நாம் ஆமே ஸ்தோத்திரம் வர முடியாது. அவர் நமக்கு எழுதி தந்திருக்கிற அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளுவதற்கு முடியாது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் இந்த வசனத்தின் மூலமாய், அவருடைய வார்த்தையின் மூலமாய் அப்படிப்பட்ட ஏதாகிலும் ஒரு காரியம் இருக்குமானால் நாம் அதை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அதை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்துவை இன்னும் ஆமே ஸ்தோத்திரம் நாம் சிலுவையில் அறைகிறவர்களாய் இருக்கக்கூடாது. இன்னும் நாம் அவரை ஆமே ஸ்தோத்தரிக்கிற காட்டி கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. நாம் மனம் திரும்புவோம். ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இன்னும் கிட்டி சேருவோம். அவருடைய அன்பை ஆமே ஸ்தோத்திரம் இன்னும் அதிகமாய் நாம் ஆற ஆமே ஸ்தோத்திரம் ருசிக்கத்தக்கதாய், இந்த வேதத்தை அதிகமாக ஆழமாய் வாசிக்கத்தக்கதாய் தேவ கிருபைக்குள்ளே தேவ பலனுக்குள்ளே நாம் கடந்து போவோமா? கர்த்தரை இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமானவர்களை, ஒரு விஷயம் கூட ஒரு ஒரு ஆமே ஸ்தோத்திரம் அந்த வார்த்தையை நான் ஒன்று கூட நான் நினைவுபடுத்த ஆமே ஸ்தோத்திரம் ஆவியானவர் ஏவுகிறார். அந்த கிறிஸ்துமஸுக்கென்று ஒரு குடில் ஆயத்தப்படுத்துகிறோமே, கிறிஸ்துமஸுக்கென்று ஒரு சின்ன குட்டி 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 குட்டியா ஆமே ஸ்தோத்திர இயேசுவை தாயை தகப்பனை ஆமே சீஷர்களை என்று சொல்லி வைக்கிறோமே, அவரை இன்னும் நாம் சிலுவையில் அறையாமல் இன்னும் அவமானப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒவ்வொரு வார்த்தையின் மூலம் அவரை மகிமைப்படுத்த, கையின் கிரியைகள் மூலம் கர்த்தரை மகிமைப்படுத்த, பிரயாசத்தின் மூலம் கர்த்தரை மகிமைப்படுத்த, நம் ஆவிக்குரிய ஜீவிதத்தின் மூலம் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளவு பெரியவர் பாருங்க. இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவரை விட்டு ஒருவேளை நாம் ஆமே ஸ்தோத்திர தூரப்பட்டிருப்போமானால் இன்னும் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்துருங்க, இன்னும் ஆண்டவருடைய சமூகத்திலே கிட்டி நெருங்குங்க, சீக்கிரமாய் அவருடைய சமூகத்திலே ஆமே ஸ்தோத்தரிக்கிற வந்துருங்க என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நாம் தூசியை உதறிவிட்டு அந்த ஆமே ஸ்தோத்தரிக்கிற குருடன் பர்திமேயு என்கிற அந்த குருடன் எழும்பி ஆமேன் கர்த்தருடைய சமூகத்திலே ஓடி வந்ததை போல அவர் அழைக்கிறார் என்று சொன்ன செய்தியை கேட்டது முதுகில் இருந்த அந்த மூட்டையை தூக்கி எறிந்து விட்டு கிறிஸ்துவிடத்தில் ஓடி வந்தான் பாருங்க. அதை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இளைய மைந்தன் தகப்பனிடத்தில் ஓடி வந்ததை போல இன்றைக்கு உலகத்திற்குள்ளே அழிவுள்ள சேற்றுக்குள்ளே புரண்டு கொண்டிருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ சீக்கிரமா என் அண்டையில் வந்துரு, இனி காலம் இல்லை, இனி காலம் இல்லை, சீக்கிரமாய் வந்துரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். லோத்தை பார்த்து சொன்னார், இந்த சம பூமியில நிற்காதே, நீ இந்த இடத்தை விட்டு சீக்கிரமாய் போ, இதை நான் அழிக்க போகிறேன் என்று சொல்லி அவர் தாமதித்து கொண்டிருந்த போது கரங்களை பிடித்து இழுத்து வெளியே கொண்டு விட்டார் என்று சொல்லி பார்க்கிற முடிகிறது பாருங்க. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்படிதான் இன்றைக்கு கிறிஸ்து நம்மை இழுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆமை ஸ்தோத்தரிக்கிற வார்த்தைகள் நம்மை நமக்கு தந்து நம்மை இழுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பின் கயர்களாய் நம்மை கட்டி இழுத்து அவருடைய சமூகத்தில் ஆமை ஸ்தோத்திர இழுக்கிறார். அவர் நம் பட்சமாய் சாய்ந்து, அவர் நம் பட்சமாய் சாய்ந்து, ஓசேயா பதினாலு நான்கு சொல்லுகிறார், அவர் நம் பட்சமாய் சாய்ந்து நம்மை இழுத்து கொள்ளுகிறார். தாமதிக்க வேண்டாம். லோத்தை போல ஆமை ஸ்தோத்தரிக்கிறோம், முடியாது என்று சொல்லிக்கொண்டு நிற்கக்கூடாது. அதற்கு ஆண்டவர் நமக்கு வைக்கல. ஆண்டவருடைய சமூகத்திலே சீக்கிரமாய் அம்மையை ஸ்தோத்தரிக்கிற வந்து நம்முடைய அம்மையை துதிக்கிற அந்த பர்திமேயு முதுகில் இருந்த அந்த மூட்டையை தூக்கி எறிந்ததை போல ஒருவேளை நம் சேற்றுக்குள்ளே, உலகத்திற்குள்ளே, உலக காரியங்களுக்குள்ளே நாம் அவருடைய மகிமையை விட்டு வெளியே வந்திருப்போமானால் இன்றைக்கு ஆண்டவருடைய அன்புக்குள்ளே கடந்து வந்துருங்க. என்னை கேட்கிற அருமையானவர்களே, என்னை நமக்கு இந்த வசனம் எவ்வளவு நாள், இந்த வார்த்தை எவ்வளவு நாள் என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நாட்களுக்குள்ள வந்து நிற்கிறோம். தேவனாகிய கர்த்தரை சந்திக்க ஆயத்தப்படுவோமா? ஆயத்தப்படுவோமா? நம் தேவ சமூகத்தில் இந்த வார்த்தையை ஆமே ஸ்தோத்தரிக்கிற கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி கண்களை மூடி நாம் ஆமே ஸ்தோத்திர செபிப்போமா? அன்பின் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையினாலே ஆண்டவரை எங்களை ஒன்று கூட ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம். ஏசப்பா துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறீர். எந்த சேற்றுக்குள்ள, எந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் தேவனை யாருக்கு சாயலும் சமமாய் ஒப்பிட்டு கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த இடத்திலிருந்து எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவரே பரிசுத்தமுள்ள ஆமே ஸ்தோத்திரம் அந்த நாமத்தில் அந்த அழிவில்லாத ஆண்டவரே அந்த மகிமைக்குள்ளே எங்கள் கடந்து வர கிருபைதான். நித்திய நித்தியமாய் நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்து ஆண்டவரை தங்கி ஆண்டவரை தரிக்க வாசம் பண்ண அந்த நித்தியமான ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற ராஜ்யத்திற்குள்ள ஆண்டவரை எங்களை கொண்டு செல்வதற்கு தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறீர். ஆண்டவரே, உமது மகிமையை நாங்கள் அல்லல் தட்டி விடாதபடி உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே காத்திருக்க கிருபைதார். இந்த வசனத்தை தியானிக்க கிருபைதார். இன்னும் ஆண்டவரே இதை கேட்க ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் ஆண்டவர் ஆசீர்வதிங்க தகப்பனே. பரிசுத்த ஆவிக்குள்ளே செபித்து ஒப்பு கொடுக்கிற ஏற்றுக்கொள்ளும் ஆசீர்வதி. உம்முடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.